AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய அரசியலமைப்பின் முக்கிய ஆதாரங்கள் மற்றும் கூறுகள். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ எந்தெந்த கூறுகள் வந்து எந்தெந்த நாட்டுகிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க, ஸோ அதுதான் சரிங்களா. அதை பற்றி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்ப்போம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பாராளுமன்ற ஆட்சி முறை அது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துகிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காட்டேருந்து வாங்கியிருப்பாங்க. அரசு நெறிமுறை கோட்பாடு வந்து அயர்லாந்து. கூட்டாட்சி முறையை பார்த்தீங்கன்னா கனடாட்டேருந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவரை பெரும் பகுதி ஒத்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அமெரிக்க அரசியலமைப்பு. சரிங்களா. ஸோ முகவுரையை முதல் முதலாக வந்து டிசைன் பண்ண வடிவமைத்த நாடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து முதல் முதலாக வந்து முகவரியை வந்து தன்னுடைய அரசியலமைப்பை வந்து இணைச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், பொதுநல வழக்கு என்னும் கருத்து எந்த நாட்டில் தோன்றியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அமெரிக்காவில் தான் வந்து அமெரிக்க ஐக்கிய நாட்டில் தான் வந்து இந்த பொதுநல வழக்கு என்னும் கருத்து வந்து தோன்றியிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அறிமுகப்படுத்தினது வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இந்த பொதுநல வழக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், எந்த நாட்டில் இருகட்சி முறை நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நாடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இருகட்சி முறை வந்து எந்த நாட்டில் வந்து நடைமுறையில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இங்கிலாந்து. இருகட்சி முறைக்கு இன்னொரு நாடு வந்து என்ன சொல்லலாம், நம்ம அமெரிக்கா கூட சொல்லலாம். ஸோ அடுத்து பாருங்கள், நீதி புனராய்வு கருத்துரு டேஷ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அமெரிக்க அரசியலமைப்பு. நீதி புனராய்வு வந்து அமெரிக்க அரசியலமைப்பு. அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 அளித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இந்த ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு ஒரு கட்சிக்கு ஒருத்தர் போகிறாருன்னா அவரை பதவி இழக்க செய்யும் அதிகாரம் பார்த்திங்கன்னா சபாநாயகருக்கு இருக்குது. சரிங்களா. அவர் வந்து இது பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பின் 9வது அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது தப்பு, 10வது அட்டவணையில் வரணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா 91வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஒரு திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து சரி. 1 3 வந்து சரி, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், அரசமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அமெரிக்க ஐக்கிய நாடு. நம்ம 10th புக்லேயே இருக்கும், ஃபர்ஸ்ட்லேயே அதான் இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பனவற்றுள் எது சரியானவை கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்திய நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது, இப்போ தான் பார்த்தோம். ஸோ ஒன்றாவது வந்து சரி. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்ச நீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சரிதான். சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்ட பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து தப்பு. 1 2 வந்து சரி.
அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அமெரிக்க அரசியல் சாசனம் அது பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை பார்த்திங்கன்னா ஸோ அமெரிக்க அரசியலமைப்பு சாசனத்துலேருந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் பார்த்திங்கன்னா நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். அது பார்த்திங்கன்னா ஜெர்மனியுடைய வெய்மர் அரசியல் சாசனம். வெய்மர் அரசியல் சாசனம் வந்து எந்த நாட்டோடையதுன்னு கேட்கலாம், ஜெர்மனி. அடுத்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் பார்த்திங்கன்னா ஒற்றை குடியுரிமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐரிஷ் அரசியல் சாசனம் பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 2 3 4 ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது டேஷில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அமெரிக்கா. இந்த நீதி புனராய்வு இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.